பிறகு நிச்சயத்துக்கு வந்து அரேஞ்ச் பண்றாங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம்ன்ற விஷயத்தை பழனிவேல் தன்னுடைய அம்மா கிட்ட போய் சொல்லவும் கேட்க, இதை கேட்டு அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாண்டா பொண்ணோட போட்டோ இருக்கா, பொண்ணு எப்படிடா இருக்குன்னு சொல்லும்போதும் அதை இங்க கேட்டு ரொம்பவே வெட்கப்படுறாங்க. இங்க தம்பி வெட்கப்படுறத பார்த்தாலே தெரியலையா அத்தை, அதெல்லாம் பொண்ணு நல்லா தான் இருக்கும் போல, போட்டோ எங்க தம்பி எங்ககிட்ட கொடுத்தா நாங்களும் பார்ப்போம்லன்னு சொல்றதுக்குள்ள சக்திவேல் முத்துவேல்னு எல்லாருமே வந்துடுறாங்க. என்னடா பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு எங்க பழனிவேலும் அதுக்கு என்ன பொண்ணு நல்லா பொண்ணாதான் எனக்கு மச்சான் பார்த்திருக்கார், நல்ல குடும்பம் நல்ல பொண்ணு நல்லா படிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்டதும் இங்க சக்திவேலும் முத்துவேலும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் இங்க வந்து முறைச்சபடி கேக்குறாங்க எங்க முத்துவேலும். அதுக்கு எங்க பழனிவேலும் இல்ல இல்ல அந்த விஷயத்த பத்தி சொல்லிட்டு அம்மா அப்படியே நிச்சயத்துக்கு கூட்டிட்டு போகலான்னு இருக்கேன்னு சொன்னதை கேட்டதும் ஓ நிச்சயத்துக்கு நாங்க எல்லாரும் வரணும்னு நீ நினைக்கிறியான்னு சொல்ல, டேய் என்னடா என்னுடைய கடைசி பையன் இவன், அவன் நிச்சயத்துக்கு நான் போகக்கூடாதான்னு எங்க அப்பா தான் சொல்ல, அதுவும் அவன் பார்த்து இங்க நம்ம பையன் நம்ம வீட்டு பையன் கல்யாணத்தை பண்ணி வைப்பான், நம்ம அந்த இடத்துல போய் நிக்கணுமா, அது ஒரு நாளும் நடக்காது, நீ கல்யாணம் பண்ணு இல்ல என்னமோ பண்ணு, ஆனா அதுக்கெல்லாம் நாங்க வருவோம்னு துளி கூட எதிர்பார்க்காதன்னு எங்க சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேருமே திட்டி அங்க இந்த பழனிவேலை வீட்டுக்கு அனுப்பி விட்டுறாங்க. ஏன்டா இப்படி அவன் மனசை காயப்படுத்தி அனுப்புறீங்கன்னு சொல்ல, ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னதாமா அந்த வீட்டை பத்தியோ இல்ல அந்த வீட்டை பத்தி சிந்திக்கிறதோ பேசுறதோ எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் திரும்ப திரும்ப அந்த வீட்டை பத்தி மட்டுமே யோசிச்சா எப்படிமான்னு எங்க முத்துவேல் கோவப்பட, அம்மாவுக்கு நம்ம மேல எல்லாம் பாசம் இல்ல, நம்மளை விட்டு இந்த வீட்டை விட்டு போனால அந்த பழனிவேல் மேலதான் ரொம்ப பாசம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு இங்க உடனே அப்பத்தான் சொல்றாங்க, எனக்கு மூணு பேருமே ஒண்ணுதான், மூணு பசங்களையும் நான் ஒன்னாதான் வச்சு பாக்குறேன், ஆனா நீங்க உங்க பார்வைக்கு அந்த பார்வை வித்தியாசப்படுதுன்னா அதுக்கு நான் காரணம் ஆக முடியாது, ஆனா அதே நேரம் எனக்கு பழனிவேல் ரொம்ப முக்கியம்னு அப்பதான் அழுதபடி உள்ள போக, இதுக்குதான் இப்படி அத்தையோட மனசை காயப்படுத்துறீங்களோ எனக்கு தெரியவே இல்லைன்னு எங்க மாரியும் மு சக்தி வேலை திட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கேருந்து பழனிவேல் வீட்டுக்கு போக, அம்மா அம்மாட்ட விஷயத்த சொன்னியா, அம்மாட்ட போட்டோ காட்டினியான்னு சொல்லி கேட்க, அதுக்குள்ள எங்க அதான் அண்ணனுங்க வந்து என்னை திட்டி அனுப்பிட்டாங்களே, இனிமே இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, அம்மாவும் உனக்கு அம்மாவே கிடையாதுன்ற மாதிரில பேசுறாங்க அப்படின்னு ரொம்ப கண்கலங்க. இப்ப நீங்க எதுக்கு கண்கலங்குறீங்க மாமா, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்லன்னு எங்க கதிரும் செந்திலும் ஆறுதலா பேசுறாங்க பழனிவேல் கிட்ட. பழனிவேலு என்ன இருந்தாலும் அம்மாவும் என்னுடைய நிச்சயத்துக்கு வரணும் கல்யாணத்துக்கு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்காதான், அம்மா இல்லாம எப்படிக்கா அப்படின்னு சொல்லும் போதும், விடுடா பழனிவேலு, எது நடக்கணுமோ அதுதானே நடக்கும், கண்டிப்பா இந்த கல்யாணம் மூலமாவது நம்ம குடும்பம் ஒண்ணு சேரணும்னு நானும் ஆசைப்பட்டேன், ஆனா கடைசியில அம்மாவே இந்த கல்யாணத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அவங்க எல்லாம் என்ன மனுஷங்கன்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு எங்க கோமதியும் திட்டிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க எங்க பாண்டியனுக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த நேரத்துலதான் எங்க கதிரும் செந்திலும் தனியா போய் பேசுறாங்க. என்ன பண்ணலாம் மாமா, இத்தனை வருஷம் இங்க இருந்ததுல இருந்து ஒரு நாள் கூட அழுது கண்களையும் நான் பார்த்ததே கிடையாது, ஆனா இப்போ தனக்காக அழுகிறத விட தன் குடும்பத்தை நினைச்சு அழுகுறாங்க. இப்படிப்பட்ட மாமாவுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும்டா, நம்ம கேட்கிறப்பெல்லாம் பணம் கொடுத்திருக்காருலன்னு எங்க கதிரை பார்த்து செந்தில் சொல்லவும் செய்ய, ஆமா, கண்டிப்பா மாமாவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சோன்னு ஆகணும். அவங்க நிச்சயத்துக்கு அவங்க அம்மா மட்டும் இல்லை, அவங்க அண்ணனுங்க அண்ணிங்கன்னு எல்லாருமே வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்றதை கேட்டதும் இதை கேட்டு இங்க செந்தில் ஆச்சரியப்படுறாங்க. அது எப்படி எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொன்னதும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஏதாவது பிளான் பண்ணி தானே ஆகணும், ஏதாவது யோசின ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல ராஜி மீனா ரெண்டு பேரும் வெளியில வர, என்ன இங்க என்ன தனியா ஏதோ குசு குசு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுப்பதான் விஷயத்த சொல்றாங்க எங்க செந்திலும். நீங்க சொல்றதும் சரிதான், இப்படியெல்லாம் சித்தப்பா அழுது நானே பார்த்ததில்லைன்னு எங்க ராஜியும் பேசிக்கிட்டு இருக்க, என்னம்மா பண்றது இப்ப என்ன பண்ணுனா இந்த வீட்டுக்கு இல்ல இந்த வீட்டுக்கு கூட இல்ல அந்த நிச்சயத்துக்கு வந்தாலே போதுமே அப்படின்னு எங்க கதிர் செந்தில் ரெண்டு பேருமே சொல்றாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு புரியாம யோசிக்கிறாங்க. நிச்சயத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் கூட இல்லையேன்னு இங்க ரொம்பவே வாடி போய் இருக்கு எங்க பழனிவேலுடைய முகம். மாடியில தனியா இருக்கும்போது அங்க போற கோமதி பாண்டியன் ரெண்டு பேருமே பழனிவேலுக்கு ஆறுதலா பேசுறாங்க. இங்க பாருடா பழனி, இத்தனை வருஷமா உனக்கு பொண்ணு கிடைக்காம இருந்தது, இப்ப நல்ல பொண்ணு நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு, கண்டிப்பா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இதே வீட்டுல நீ சந்தோஷமா இருக்கதான் போறேன்னு சொல்லதை கேட்டதும், ஆமாண்டா முதல்ல இந்த இங்க ரூம் கட்டுறதுக்கான ஏற்பாட்டை நாளையிலேருந்து பார்க்கவும் போறோம், கண்டிப்பா இந்த ரூம் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு பிறகு உன் மனைவி கூட நீ இங்கவே வந்து இறந்துக்கலாம்னு சொல்றாங்க. இதை கேட்டு பாண்டியனும் ஆமாண்டா பழனி, உன்னை எதுக்காகவே நாங்க விட்டு கொடுத்துட மாட்டோம் அப்படின்னு சொல்றதும், அது எனக்கு தெரியாத மச்சான், ஆனா அம்மா இருந்தா அப்படின்னு சொல்றாங்க. உங்க அம்மா கண்டிப்பா வருவாங்கன்னு எங்க பாண்டியன் வாக்கு கொடுக்க, அது எப்படி மச்சான் வருவாங்க, அதான் அண்ணனுங்களே போகக்கூடாதுன்னு அம்மாவை தடுத்து நிறுத்திட்டாங்களேன்னு சொல்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு உன் அம்மா அண்ணன் அப்படின்னு எல்லாமே வருவாங்கன்னு எங்க பாண்டியனை வாக்கு கொடுக்குறாங்க. என்னங்க நீங்க இப்படி வாக்கு கொடுக்குறீங்க, சொன்னா சொன்ன வாக்க காப்பாத்தணும்லன்னு கோமதி கேட்கும்போதும் கீழே கதிரும் செந்திலும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் வரேன். அவங்க ரெண்டு பேரும் அவங்க மூணு பேரையும் வர வைக்கிறதுக்கு ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல பிளானை வச்சிருப்பான் கதிர் அப்படின்னு சொன்னதை கேட்டதும், என்னங்க நீங்க பசங்க கிட்ட அப்படின்னு சொல்ல, அதான் அந்த வீட்டுல ஏதாவது நடக்குதான்னு எதிர் வீட்டுல இருக்கிற விஷயத்த பாக்குறதுக்காக நானும் கேமரா ஆன் பண்ணி பார்த்தேன். அப்பதான் வெளியில நின்று பசங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதான் நானும் போய் ஒட்டி கேட்டு வந்தேன் கோமதி அப்படின்னு சொன்னதை கேட்டதும், இதை கேட்ட கோமதி நீங்க நல்ல பையன் ஆளு தாங்க அப்படின்னு சொல்ல, வேற என்ன பண்றது, நம்ம பசங்க இதாவது நல்லா யோசிச்சு பண்றாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு இங்க பாண்டியனும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட இங்க முத்துவேல் சக்திவேலை பாக்குறதுக்காக அந்த ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாரும் வராங்க. வரவங்க இங்க ஊர்ல ரெண்டு நாளைக்கு நிறைய விசேஷங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளும் இங்க எப்போதுமே கிடைக்காத ஒரு அரிய நாள் அப்படின்றதுனால தான் இந்த ஏற்பாட்டெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க தான் தலைமை தாங்கணும் அப்படின்ற மாதிரி இங்க கேட்கவும் செய்றாங்க. கண்டிப்பா இந்த ஊர்ல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இங்க நீங்க வீடு தேடி வந்து கூப்பிட்டதுனால கண்டிப்பா நாங்க தலைமை தாங்கி நடத்தி வைப்போம்னு சொல்லவும் செய்ய, நீங்க மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த ஊர்ல இருக்க அந்த பெரியவங்களும். பெரியவங்க இப்படி வந்து பேசுறதை கேட்டதும் முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷம். வெளியில ரோட்ல வந்து நின்னுகிட்டு, அதானே ஊர்ல பெரிய மனுஷங்களா தானே தேடி அந்த பெரிய மனுஷங்களும் வந்து இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க மற்ற யார் வீட்டுக்கு போனாங்களா? அதெல்லாம் போகக்கூட மாட்டாங்க. வாய்க்கு மட்டும் பெரிய மனுஷங்கன்னு சொல்லிட்டா பத்தாது, அது செயலையும் இருக்கணும் அப்படின்னு சக்திவேல் வேகமா பாண்டியன் காதுல விழுகிற மாதிரி சத்தமோட பாண்டியன் இதை கேட்டும் கேட்காத மாதிரி அவன் கடைக்கு கிளம்பி போக, என்னென்ன நம்ம இவ்வளோ பேசுறோம், அந்த ஆள் எதுவும் பேச்சுக்கு சண்டைக்கு வருவான்னு பார்த்தா அவன் பாட்டே போயிட்டு இருக்கான்னு சொல்ல, அவன் ஏதோ என்னமோ பண்ணிட்டு போட்டோம், ஆனா நமக்கு கிடைக்கிற மரியாதையை நம்ம தாண்டா காப்பாத்திக்கணும்னு எங்க முத்துவேல் சொல்றாங்க. சரிண்ணே, நாளையிலேருந்து ரெண்டு நாளைக்கான எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ரெண்டு பேரும் இல்லை எல்லாருமே போயிட்டு வரலாம். அவங்க ஆசைப்பட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு கூப்பிட்டுருக்காங்க. முக்கியமா வாக்கு கொடுத்தாச்சு, சொன்ன வாக்கை காப்பாத்தணுமேனு எங்க சக்திவேல் சொல்ல, ஆமாண்டா வாக்குங்கிறது நமக்கு அது உயிர் மூச்சு மாதிரி, கண்டிப்பா அதை காப்பாத்தி தான் ஆகணும்னு இங்க சொல்லிட்டு இங்க அடுத்த நாள் எந்த ஊர்ல இருக்க சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே அட்டன் பண்றாங்க. இங்கே எல்லாருமே இப்படி ஒரு நாள் போகுது. அன்னைக்கு நைட்டே எங்க பழனிவேல் கேட்குறாங்க, நாளைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம், அம்மா வருமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நாளைக்கு கண்டிப்பா உங்க அம்மா வருவாங்கன்னு எங்க கதிரும் செந்திலும் வாக்கு கொடுத்துட்றாங்க. அடுத்த நாள் எல்லாருமே எங்க நிச்சயத்துக்கு கிளம்பி போக, ம் நிச்சயத்துக்கு போறாங்களாம், நிச்சயத்துக்கு நிச்சயம் மட்டும் நடந்தா கல்யாணம் நடந்துருமா என்ன, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு எங்க சக்திவேலும் மனசுல திட்டிகிட்டே இருக்க, இங்க அடுத்த ஃபங்க்ஷனுக்காக இங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஊர் பெரிய தலைவர் இங்க வந்து கூப்பிடுறதுக்காக வராரு. இங்க அதே கார்ல எல்லாருமே கூட்டிட்டு போங்க. இங்க தன்னுடைய பையன் அதாவது நிச்சயத்துக்கு போக முடியல, இப்பதான் ஊர்ல இருக்க வளகாப்பு சடங்கு காது குத்துன்னு எல்லாத்துக்கும் எங்க முத்துவேலும் சக்திவேலும் குடும்பத்தையே கூட்டிட்டு அலையிறானுங்க. எதுக்காக எங்க போய் புண்ணியத்தை தேட நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு நினைச்சு மனசுல எங்க அப்பத்தாவும் திட்டிட்டே உட்காந்துருக்காங்க. கடைசி பார்த்தா அங்க இங்க பாண்டியனுடைய கார் போய் நிக்கிற அதே இடத்துலதான் இங்க இவங்களுடைய காரும் வந்து நிக்குது. கடைசியா நான் சொன்ன இடம் இதுதாங்க ஐயா அப்படின்னு சொன்னதும், ஓ இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் இந்த வீட்டுலன்னு சொல்லி கேக்குறாங்க. இன்னைக்கு இந்த வீட்டு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னதும் இங்க சக்திவேலும் முத்துவேலும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிட்டேன், சேச்சா கண்டிப்பா இதுவா இருக்காதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெரிய இடத்துல யாரு பழனிக்கு பொண்ணு கொடுத்துட போறா, அதுவும் அந்த பழனிக்கு கண்டிப்பா அந்த பாண்டியன் வந்து எந்த மாதிரி பொண்ணை எடுத்திருப்பான்றது நமக்கு தெரியாதா, இங்க பொட்டலம் அடிக்கிறவன் சொல்லி தான் அதுக்கேற்ற மாதிரியான பொண்ணை ஏதாவது ஏழை ஏழ்மையான வீட்டுல பார்த்திருப்பான். இவ்வளவு பெரிய குடும்பத்திலேருந்து எந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போகுது அப்படின்னு தெரியாம கண்டிப்பா வரமாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனா நிச்சயத்துக்கான எல்லா வேலைகளும் நல்லபடியா நடந்துட்டு இருக்க, நிச்சயம் நடக்க போற நேரத்துக்கு எங்க அப்பத்தா முத்துவேல் சக்திவேல்னு எல்லாருமே போய் நிக்கவும் செய்ய, இங்க இதை பார்த்த பழனிவேல் சந்தோஷத்தோட அண்ணன் வாங்கண்ண வாங்கண்ணன்னு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. இவங்க தான் அண்ணன் நானு பொண்ணு வீட்டுல இருக்கவங்க கேட்கவும் செய்ய, இவ தான் என்னுடைய பெரிய அண்ணன், இது என்னுடைய சின்ன அண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க அம்மா அது என் அண்ணின்னு எல்லாரையுமே அறிமுகப்படுத்த, இவ்வளவு பெரிய குடும்பத்துல இருந்து தான் நாங்களும் இப்போ பொண்ணை கொடுக்க போறோமா, இவ்வளவு பெரிய குடும்பத்திலேருந்து நாங்க என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை எடுத்திருக்கோமான்னு அப்பதான் பொண்ணு வீட்டுல இருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான், ஆனா நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கலன்னு எங்க பொண்ணு வீட்டுல இருக்கவங்களும் சொல்ல, ஊர் பெரியக்காரங்களை பாக்குறாங்க. எங்க சக்திவேலும் முத்துவேலும், என்னையா இது இந்த வீட்டு ஃபங்க்ஷன் கூட்டிட்டு வந்திருக்குன்னு சொல்லி இங்க கேட்க, ஊர்ல இருக்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போறது தானே நீங்க வாக்கு கொடுத்தீங்க, அப்படி இருக்கப்போ எல்லாத்துக்கும் போயிட்டு தானே வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்டதுக்கு பிறகு முத்துவேலாலையும் சக்திவேலாலையும் எதுவுமே பேச முடியல. கதிரும் செந்திலும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சிரிச்சுக்க பாண்டியன் நினைக்கிறாங்க, தன்னுடைய பசங்க சொன்னதை நிறைவேற்றிட்டானுங்க போலயே, இப்போவாது புரிஞ்சிருக்கும் இந்த பாண்டியனோட அருமை என்னன்னு. பழனிவேலுக்கு நான் எப்படிப்பட்ட பொண்ணை பார்த்துருக்கேன்னு நினைச்சு இப்போ வந்து அவனுக்கு சந்தோஷப்பட்டா சரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியா முடியுது. எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி போக முத்துவேல் சக்திவேல் எல்லாருமே குடும்பத்தோட கோமா போக அப்பத்தான் அங்க இருக்க வடிவு மாறின்னு சந்தோஷமா அங்கேருந்து போக வீட்டுக்கு போனதுக்கு பிறகு எங்க பழனிவேல் பயங்கர கொண்டாட்டத்துல இருக்க, என்ன மாமா நாங்க சொன்ன மாதிரி நடந்துச்சான்னு சொல்லி கேட்க, நீங்க சொன்ன மாதிரி எங்கடா நடந்துச்சு, ஊர் பெரியக்காரவங்க மூலமா தானே இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்ல, அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணதே நாங்க தானே மாமான்னு எங்க செந்தில கதிர சொல்ல, என்னடா சொல்றீங்கன்னு எங்க பழனிவேல் ஆச்சரியத்தோட கேட்க அப்பதான் நடந்த விஷயத்த சொல்றாங்க. ஆமா மாமா, யார் மூலமா என்ன பேசினா நடக்குன்றது எங்களுக்கு தெரியாதா என்ன, அதனாலதான் யார் சொன்னா உங்க அண்ணனுங்க கேட்பாங்களோ அவங்க சொல்லிதான் இதெல்லாம் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்ல, டேய் அவனுங்களை எப்படிடா கைக்குள்ள போட்டீங்கன்னு சொல்ல, பணம் இருந்தா எதனால பண்ண முடியல மாமான்னு சொல்ல, அவ்வளவுக்கு பேருக்கு பணம் கொடுக்க ஏதுரா பணம்னு சொல்லி கேட்க, ஏமாமா நாங்க கேட்கும் போதெல்லாம் எங்களுக்காக எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்காக நாங்க இதை கூட செய்ய மாட்டோமான்னு சொன்னதை கேட்டதும் பழனிவேல் கண் கலங்குறாங்க. டேய் கதிரு செந்திலு அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க, என்ன மாமா உங்களுக்காக நாங்க இதை கூட செய்ய மாட்டோம்னு நினைச்சிட்டீங்களான்னு திரும்பவும் அதே வார்த்தையை சொல்லி கட்டி பிடிச்சு கண் கலங்குறாங்க. இங்க வீட்டுல இருக்க மொத்த பேரும் சந்தோஷமா இருக்க கதிரையும் செந்திலையும் கூப்பிட்டு இங்க முதல் முறையா பாண்டியன் பாராட்டுறதை கேட்டு கோமதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் உன் அப்பா உங்களை பாராட்டிட்டாருடா, தயவு செஞ்சு இதே போல எப்போதும் பாராட்டு வாங்கிட்டே இருங்கடான்னு சொல்ல, அப்போ நாங்க தினமும் பணம் செலவு பண்ணிட்டே இருக்கணுமா, ஏற்கனவே இதே கடன் வாங்கி தான் செஞ்சிருக்கோம், அதுக்கான பணத்தை மட்டுமாவது வாங்கி கொடு, பாராட்டினா மட்டும் பத்தாதுமா அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம செந்தில் முழிச்சிட்டு இருக்கேன். இங்க மீனா ராஜி ரெண்டு பேருமே வந்து கதிரையும் செந்திலையும் இன்னும் நல்லா பாராட்டிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டாங்க. என்ன போக வீட்டுல இருக்காங்க சக்திவேல் முத்துவேல் குமார் அப்புறம் அப்பத்தானு யாருக்கு எதுவுமே புரியல. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தெரியாம ஒரு பக்கம் யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் எங்க அப்பா தான் நம்ம பையனோட நிச்சயத்துக்கு போயிட்டு வந்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க.